அதிகரிக்கும் போர் பதற்றம். ஈரான் மீது ஏவுகணைகளை வீசி இஸ்ரேல் பதில் தாக்குதல். சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் தாக்கப்பட்டதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஏவுகணைகள், ஆளில்லா விமானங்களை கொண்டு ஈரான் தாக்குதல் நடத்தியது. எனினும் அமெரிக்கா உதவியுடன் தாக்குதலை இஸ்ரேல் முறியடித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் மத்திய கிழக்கு பகுதியில் போர் ஏற்படுவதற்கான பதற்றம் அதிகரித்து காணப்படுகிறது. இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ள தனது சொந்த முடிவை எடுக்கும் என்று அந்த நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்திருந்தார். ஈரானை எந்நேரமும் இஸ்ரேல் தாக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் ஈரான் மீது ஏவுகணைகளை வீசி இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தியுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானின் இஸ்பஹான் நகரிலுள்ள விமானப்படை தளத்தில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான சத்தம் கேட்டதாக உள்ளூர் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதன் காரணமாக ஈரானின் மேற்கு பகுதியில் வான்வழி மூடப்பட்டுள்ளதாகவும் பல விமானங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றன. ஈரான் மீதான இஸ்ரேலின் பதிலடி தாக்குதல் மோசமாக இருக்கும் பட்சத்தில் அது மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடுமோ என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. மீண்டும் அந்த செய்தி, இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ள தனது சொந்த முடிவை எடுக்கும் என்று அந்த நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஈரானை எந்நேரமும் இஸ்ரேல் தாக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் ஈரான் மீது ஏவுகணைகளை வீசி இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தியுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானின் இஸ்பகான் நகரிலுள்ள விமானப்படை தளத்தில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான சத்தம் கேட்டதாக உள்ளூர் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதன் காரணமாக ஈரானின் மேற்கு பகுதியில் வான்வழி மூடப்பட்டுள்ளதாகவும் பல விமானங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றன. ஈரான் மீதான இஸ்ரேலின் பதிலடி தாக்குதல் மோசமாக இருக்கும் பட்சத்தில் அது மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடுமோ என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறது.